கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வாக்குத்தத்த செய்தியை உங்களுக்கு நான் வெளிப்படுத்துவதில் பெரிய சந்தோஷம் அடைகிறேன். காரணம், இந்த மாத வாக்குத்தத்தம் வசனத்தினால எப்படி எழுப்புதல் வருகிறது என்கிறதை மாத்திரம் உங்களுக்கு சொல்லுவதற்கு ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். உலகமெங்கிலும் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் வரணும் அப்படி என்று எல்லா பரிசுத்தவான்களும் ஊழியக்காரர்களும் அகில உலகம் எங்கும் இருக்கிற ஐந்து வித ஊழியம் செய்கிறவர்களும் அகில உலகமெங்கும் ஒரு ஆவிக்குரிய பின்மாறி பரிசுத்த ஆவியின் எழுப்புதல் வர வேண்டும் என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் அப்போஸ்தல நடவடிக்கைகள் 13வது அதிகாரம் அதனுடைய 48வது வசனம். கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். ஆமென். கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். எங்கெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினாங்களோ அங்கெல்லாம் ஒரு பெரிய எழுப்புதல் வந்திருக்கிறது. அந்த 49வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. கர்த்தருடைய வசனம் என்ன செய்ததா? அந்த தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்றாம். நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை தேசம் எங்கும் பிரசித்தமாகும்படியாக ஆண்டவர் கிரியை செய்ய போகிறார். நீங்க எல்லாரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறப் போகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பிரசங்கத்தை, அதாவது இந்த பகுதியில அவர் பிரசங்கம் செய்யும் போது எல்லா ஜனங்களுக்கும் பிரசங்கம் பண்ணுகிறார். ஆனா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளல. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளாததுனால 47வது வசனத்தை அவர் அங்கு குறிப்பிடுகிறார். ஆண்டவரை பற்றி குறிப்பிடுகிறார். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாகும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி. அப்போ பூமி எங்கும் இருக்கிற, பூமியின் கடைசி பரியந்தம் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஒருவரே இரட்சகர் என்பதை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அறிய அவரை ஒளியாக ஏற்படுத்தினாரா. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு வசனம். ஆகவே இந்த வசனத்தை அவர் சொன்னவுடனே புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்தை யாரெல்லாம் மகிமைப்படுத்துறாங்களோ அதனால என்ன சம்பவிக்கிறது என்றால், நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். ஆமென் சொல்லுங்க. மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நீங்கள் ஆமேன் சொன்னதை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுவார். ஏனென்றால் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் ஏற்பட வேண்டுமானால் பரிசுத்த வேதாகமத்தினுடைய வசனம் கிரியை நடப்பிக்கணும். இங்கே கர்த்தருடைய வசனம் கிரியை நடப்பித்தது. புறஜாதியார் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் புறஜாதிகளாய் இருந்தோம். வசனத்துல உறுதியா நிக்கிறதுனால எல்லா இடங்களிலேயும் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகி கொண்டிருக்கிறது. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சங்கீதத்துல 138வது சங்கீதம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது, உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வசனத்தை மகிமைப்படுத்தினீர். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்திலே செய்கிற எல்லா பிரஸ்தாபமான காரியத்தை பார்க்கிலும் வசனத்தை தான் மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஆகவே வசனம் எங்கே பிரசங்கிக்கப்படுகிறதோ, எங்கே மக்கள் வசனத்துக்கு கீழ்ப்படுகிறார்களோ அங்கே ஜனங்கள் நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்படுவார்கள். நீங்களும் நானும் நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறபடியினால் வசனத்தை கேட்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம், நீங்க வசனத்தை மகிமைப்படுத்துகிறதுனால நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்படுகிறீர்கள். இதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு மாத்திரமல்ல, புறஜாதியாராகிய சகல ஜனத்திற்கும் பூமியின் கடையாந்தரம் வரை இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய மகிமையை காண போறாங்க. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக போகிறது. மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாய் காண போகிறது. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அதனால நடந்த சம்பவம் என்ன? கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. நான் விரும்புகிறேன், நான் எதிர்பார்க்கிறேன், கர்த்தருடைய வசனம் தேசமெங்கும் பிரசித்தமாக போகிற காலம் வெகு தொலைவில் இல்லை. எல்லாரும் கண்களை மூடலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணின போது அநேகர் ஏற்றுக்கொண்டார்கள். வெகு சிலர் அவனுடைய பிரசங்கத்தை வெறுத்தார்கள். அதன் நிமித்தமாக அவன் உலகமெங்கும் ஆண்டவருடைய வசனம் பிரஸ்தாபப்படுத்தப்பட வேண்டும் என்று புறஜாதி மக்களிடத்திலே போய் பிரசங்கித்தான். அவர்கள் சந்தோஷமாய் வசனத்தை கேட்டு வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். ரட்சிப்புக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வசனத்தை விசுவாசித்தார்கள். அதே போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை விசுவாசித்து எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய கர்த்தர் கிருபை செய்யும். அன்பு தெய்வமே, எங்கள் ஜெபத்தை கேட்டு அகில உலகம் எங்கும் இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய மகிமையை காண எல்லாரும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை அடைய பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் பரிசுத்தாவியானவரே உம்முடைய துணையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் இந்த மாதத்துல அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் சந்ததிகளும் நிச்சயமாய் வசனத்தினால வாழ்வடைவீங்க. எல்லாரும் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.